Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வழக்கம் போல் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தோழியுடைய சந்தேகத்துக்கு தான் நம்ம வந்து ஆன்சர் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பின் கழுத்து வந்து இறக்கம் வச்சு ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா ஷோல்டர் பக்கம் வந்து ரொம்ப லூஸாக இருக்குது, எதனால் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி பிகினர்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக இந்த விஷயத்தை பற்றி கழுத்து இறக்கம் வச்சா ஷோல்டர் பக்கம் எதனால் லூஸ் ஆகுது அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக பிகினர்ஸ் வந்து எல்லாருமே தெரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதனால் ஒரு சின்ன விளக்கத்தை இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதாக நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எடுத்துக்காட்டுக்கு ஒரு ப்ளவுஸ் எடுத்திருக்கேன். இப்போ நான் எடுத்திருக்கிற ப்ளவுஸுடைய அளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேக் நெக்குடைய இறக்கம் வந்து அதிகமாகவே இருக்கும். இப்போ டேப்பை வச்சு என்ன அளவு இருக்குங்கிறத நம்ம பார்த்துடலாம். இப்போ ஷோல்டர்லேருந்து சென்டரில் வச்சோம் அப்படின்னா பேக் நெக்குடைய இறக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்து இன்ச்சுக்கு இந்த ப்ளவுஸுடைய அளவு இருக்குது. இப்போ இது பத்து இன்ச்சுக்கு இறக்கம் இருக்குது அப்படின்னா இந்த கஸ்டமருக்கு வந்து ஏன் ஷோல்டர் பக்கம் இறங்காமல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து நாட் வச்சு யூஸ் பண்ணுறாங்க. நாட்டு வச்சு யூஸ் பண்ணும்போது நமக்கு என்ன ஆகுன்னா நம்மளுடைய முதுகு பக்கத்துக்கு தகுந்த மாதிரியும் ஷோல்டருடைய பக்கத்துக்கு தகுந்த மாதிரியும் நம்ம வந்து கழுத்துடைய அகலம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி இந்த நாட்டை வந்து நம்ம போட்டு நம்ம பயன்படுத்திக்கலாம். ஆனால் எல்லாருமே நாட்டு வைப்பாங்களா அப்படின்னா சில பேர் நாட்டு வைப்பாங்க, சில பேர் வந்து பேக்ல பேக் நெக்கில் நாட் இல்லாமையே ஆனால் கழுத்து இறக்கம் வேணும் அப்படின்னு கேட்பாங்க. போன வீடியோவில் வந்து இந்த கிளாஸ் எடுத்திருந்தேன் இல்லைங்களா, இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷோல்டருடைய அளவை வச்சு கழுத்துடைய இறக்கம் வந்து நம்ம எவ்வளோ இன்ச்சு இறக்கம் கொடுத்தா ஆமுடைய சுற்றளவுக்கு வந்து ஆமுடைய நீளத்தையும் சுற்றளவு வரைகிற இடத்தையும் நம்ம எப்படி கால் கால் இன்ச்சு கம்மி பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. அந்த வீடியோவை பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள். இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு புரிதல் ஏற்பட்டாதான் இந்த பிரச்சனையை நம்ம வந்து இந்த கழுத்து இறக்க வச்சா ஷோல்டர் இறங்குற பிரச்சனையிலேருந்து தீர்வு காண முடியும். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஷோல்டர் பக்கம் இருக்கு இல்லைங்களா, இந்த ஷோல்டர் பக்கத்தில் வந்து நம்ம கழுத்துடைய இறக்கம் இந்த மாதிரி நம்ம வைக்கிறோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா இப்போ நாட்டு இருக்கு அப்படின்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் பத்து இன்ச் பதினோரு இன்ச் பன்னெண்டு இன்ச் வரைக்கும் கூட வச்சுட்டு அதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அத்தனை இன்ச்சுக்கு இறக்கம் கொடுக்குறீங்க அப்படிங்கும்போது இந்த ஃபார்முலாவை கண்டிப்பாக நீங்கள் வந்து பயன்படுத்தணும்.
ஒவ்வொரு இன்ச்சாக நம்ம இறக்க கொடுக்கும்போது இந்த ஷோல்டர்லேருந்து நமக்கு வந்து, அதாவது இந்த ஷோல்டர் இடம் இருக்கு இல்லைங்களா, ப்ளவுஸுடைய ஷோல்டர் இடத்துல இருந்து நமக்கு வந்து கழுத்துடைய பகுதியை நோக்கி கால் கால் இன்ச்சாக நம்ம கம்மி பண்ணிகிட்டே வரணும். இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த ஆம் பகுதியுடைய நீளத்தையும் நம்ம வந்து கால் கால் இன்ச்சுக்கு மேலே ஏற்றிட்டே போகணும். அப்போ நம்ம கால் கால் இன்ச்சுக்கு மேலே ஏற்றிட்டு போகிறோம் அப்படின்னா ஆமுடைய சுற்றளவு டைட்டாக இருக்காதா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நம்ம வந்து இந்த எல் மாதிரி வரைஞ்சதுக்கு பிறகுதான் சுற்றளவு கொடுக்குறோம் இல்லைங்களா. நம்ம இந்த ஹைட்டை கம்மி பண்ணும்போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா இந்த அகலம் வந்து நமக்கு அதிகமாகும். நம்மளோ நமக்கு வந்து என்ன ஆமுடைய சுற்றளவு வருதோ ஏழு இன்ச் எட்டு இன்ச் அப்படிங்கிறது வந்து நமக்கு இந்த நீளத்தை விட இந்த அகலம் வந்து நமக்கு அந்த எட்டு இன்ச் ஏழு இன்ச் அப்படிங்கிறது வந்து நமக்கு இந்த மாதிரி நம்ம ப்ளஸ் பண்ணிக்கணும். அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த மாதிரி குறைச்சி ஸ்டிச் பண்ணும்போது என்னாகும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த மாதிரி இறக்கம் கொடுத்து ஒரு ப்ளவுஸ் பயன்படுத்துகிறோம் அப்படிங்கும்போது நமக்கு வந்து இந்த ஆம் பகுதியுடைய சுற்றளவும் நமக்கு வந்து டைட்டாக இருக்கணும். ஷோல்டர் பக்கம் நமக்கு வந்து இந்த மாதிரி கழண்டு வராமல் கரெக்டாக நமக்கு ஷோல்டர் பக்கத்தில் நிற்கணும். இப்போ ஷோல்டருடைய லூஸ் வந்துருச்சு, நமக்கு வந்து கழுத்து இறக்கம் இருக்கிற பிரச்சனையினால ஷோல்டர் லூஸ் வந்துருச்சு அப்படின்னா நமக்கு வந்து இந்த மாதிரி இப்படி ப்ளவுஸ் வந்து சரிய ஆரம்பிச்சிரும். சரிய ஆரம்பிக்கும் போது என்ன ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆம் பகுதியும் சேர்த்து வந்து நமக்கு இந்த மாதிரி ப்ளவுஸ் வந்து கலண்டு வர்ற மாதிரி ஷோல்டரில் நிற்காம இந்த மாதிரி நம்ம இந்த இடத்த இழுத்து இழுத்து நம்ம மேலே விடுற மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இருந்தால் ப்ளவுஸ் போடுற ஃபீலிங்ஸே நல்லா இருக்காது. நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு போவோம், ஒரு கோவிலுக்கு போவோம், ஒரு வெளி இடங்களுக்கு நம்ம போகும்போது இந்த மாதிரி ஷோல்டர் லூஸ் பிரச்சனை, ஆம் பகுதியுடைய லூஸ் பிரச்சனையெல்லாம் இருக்குது அப்படிங்கும்போது நம்ம சும்மா சும்மா இழுத்து விட்டுட்டு பயன்படுத்துகிற மாதிரி இருக்கிறது வந்து ரொம்ப இன்சல்ட்டிங்காக நமக்கு இருக்கும். ஆனால் போன வீடியோவில் நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கழுத்துடைய இறக்கத்துக்கும் ஆமுடைய சுற்றளவுக்கும் இந்த மூணு அளவும் நீங்கள் வந்து சரியான முறையில் நீங்கள் மார்க் பண்ணி கட் பண்ணிட்டீங்க அப்படிங்கும்போது நமக்கு வந்து அந்த ஷோல்டர் இறங்குற பிரச்சனையோ, பாடி சுற்றளவு லூஸாக இருக்கிற பிரச்சனையோ, ஆம் பகுதியுடைய சுற்றளவு பிரச்சனையோ நமக்கு வந்து வராது. இந்த மூணு அளவுகளுக்குமே வந்து ஒரு தொடர்பு இருக்குது. இந்த இந்த அளவுகளை நம்ம புரிஞ்சிட்டோம் அப்படின்னாலே நமக்கு வந்து முக்காவாசி பிரச்சனை பிளவுஸில் வந்து நமக்கு வராது. இப்போ நம்ம கழுத்து இறக்க வைக்கிறோம் அப்படின்னா நாட் இல்லாமல் நம்ம இறக்க வைக்கிறோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷோல்டருடைய அகலத்தை வந்து இந்த இடத்துல, அதாவது ஆம் பகுதியிலிருந்து இந்த ஆமுடைய சுற்றளவு வர்ற இடத்துல இருந்து நம்ம வந்து ஒரு கால் இன்ச் ஆஃப் இன்ச் இங்கே கம்மி பண்ணுறோம் அப்படின்னா, அதாவது நார்மலாக ஒரு பர்சன் வந்து நமக்கு ரெண்டரை இன்ச் மூணு இன்ச்சு தான் வந்து ஷோல்டருடைய அகலத்தை பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கும்போது நம்ம நார்மலாக இந்த மாதிரி கட்டிங் போடுறோம் அப்படின்னா நம்ம இனி போடும்போது என்ன பண்ணலான்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூணு இன்ச்சுக்கு வந்து ஷோல்டருடைய அகலம் இருக்குது அப்படின்னா இந்த ஆம் பகுதியில் நம்ம வரைகிறோம் இல்லைங்களா, இந்த இடத்துல ஒரு ஆஃப் இன்ச் கம்மி பண்ணுறீங்க அப்படின்னா முன் பக்கத்தில் நம்ம வந்து ஒரு ஆஃப் இன்ச்சு இப்போ கூடுதலாக சேர்த்திக்கணும். சேர்த்திட்டு சேர்த்துனதுக்கு பிறகு நீங்கள் வந்து இந்த கழுத்துடைய அகலம், அதாவது பத்து இன்ச் பதினோரு இன்ச்சுக்கு அந்த மாதிரி நம்ம வந்து இறக்கம் வச்சுக்கலாம். அப்போ என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா ஷோல்டர் வந்து இப்படி நார்மலாக இருக்கிற ஷோல்டரை வந்து நம்ம ஒரு ஆஃப் ஆஃப் இன்ச் ரெண்டு பக்கம் உள்ளே கொண்டு வந்துட்டோம் அப்படிங்கும்போது நமக்கு என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா கிரிப்பாக ஷோல்டர் பிடிச்சிருக்கு அப்படிங்கும்போது நமக்கு ஒரு பத்து இன்ச் பதினோரு இன்ச் அப்படிங்கிறது வந்து நமக்கு ஷோல்டர் வந்து இந்த மாதிரி லூஸும் வராது. அதே மாதிரி ஆம் பகுதியுடைய லூஸும் வராது. இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாடி சுற்றளவோட லூஸ் இருக்குது அப்படின்னாலும் நமக்கு என்ன ஆகும்னா அந்த லூஸ் கரெக்டாக போய் இந்த ஷோல்டர் பக்கத்தை தான் நமக்கு வந்து தாக்கும். ஷோல்டர் பக்கம் நமக்கு வந்து அப்படியே கீழே இறங்குறக்க ஆரம்பிச்சிடும். அதனால ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் ப்ளவுஸில் வந்து ஆம் பகுதியுடைய சுற்றளவு கரெக்டாக இருக்கா, உடல் சுற்றளவு சரியாக இருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு, அப்படி சப்போஸ் உடல் சுற்றளவு வந்து லூஸாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து எந்த அளவுக்கு அரை இன்ச் ஒரு இன்ச் அந்த மாதிரி எந்த அளவுக்கு நமக்கு லூஸ் இருக்கோ அந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக நம்ம இந்த மாதிரி ஆம் பகுதி வரைக்கும் ஸ்டிச் பண்ணிட்டு கைப்பகுதி சரியாக இருக்குது அப்படிங்கும்போது இந்த மாதிரி கிராஸாக நம்ம ஸ்டிச் பண்ணிடலாம். அந்த மாதிரி உடல் சுற்றளவு இரு உடல் சுற்றளவு லூஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த டக்கு பிடிச்சிங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து உடல் சுற்றளவும் ஷோல்டர் பக்கம் ஆம் பகுதியும் வந்து கிரிப்பாக நிற்கும். இல்லை அதெல்லாம் எங்களுக்கு கரெக்டாக இருக்குது, ஷோல்டர் மட்டும்தான் கழுத்து இறக்கம் வச்சா நிற்கலை அப்படின்னா கண்டிப்பாக இனிமேல் நீங்கள் கட்டிங் போடும்போது ஷோல்டருடைய அகலத்தை வந்து நீங்கள் கால் கால் இன்ச்சுக்கு இந்த மாதிரி குறுக்கிட்டு கழுத்துடைய நீளத்தை வந்து நீங்கள் அதிகம் பண்ணீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஷோல்டர் பக்கம் வந்து சரியாமல் இருக்கும். சப்போஸ் நாங்கள் நான் எங்களுக்கு வந்து எப்போ வைக்கிற மாதிரி கழுத்துடைய அகலமும் வேணும் நீளமும் வேணும் அப்படின்னா நான் ஏற்கனவே வந்து இந்த மாதிரி ஷோல்டர் பக்கத்தில் வந்து சேஃப்டியாக நம்ம வந்து பிரைஸியை கவர் பண்ணுறதுக்கு ப்ரெஸ் பட்டன் வச்சு எப்படி ஸ்டிச் பண்ணுங்கிற ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதில் போய் பாருங்கள். அந்த மாதிரி நம்ம வந்து ஷோல்டர் பக்கத்தில் ப்ரெஸ் பட்டன் வச்சு நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னாலும் நம்ம வந்து பன்னெண்டு இன்ச் பதிமூணு இன்ச் வரைக்கும் நம்ம வந்து பேக் சைடுடைய இறக்கம் வச்சுட்டு இந்த ப்ரெஸ் பட்டனுடைய ஷோல்டரில் வச்சு நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா அது வந்து பிரைஸில் நமக்கு மாட்டும் போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து நமக்கு அசையாமல் சரியான ஷோல்டர் இடத்துல இருக்கும். அதுவும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு ஐடியா என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பேக் சைடில் மட்டும் கழுத்துடைய அகலம் அதிகமாக வேணும் அப்படின்னா ஃப்ரண்ட் சைடில் வந்து நீங்கள் நார்மலாக வைக்கிறத விட ஒரு ஆஃப் இன்ச் முக்கால் இன்ச் வந்து மேலே வந்து நீளத்தை வந்து அதிகப்படுத்திடுங்க. நம்ம வந்து முன்பக்க கழுத்துடைய நீளத்தையும் நம்ம வந்து அதிகப்படுத்திட்டோம், மேலே கொஞ்சம் தூக்கி வச்சிட்டோம் அப்படின்னாலும் நமக்கு வந்து என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா இந்த சுற்றளவை வந்து கொஞ்சம் கிரிப்பாக பிடிக்கும்போது நமக்கு ஷோல்டர் பக்கம் விலகாமல் அதே மாதிரி பேக் சைடுடைய கழுத்தும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீளம் வந்து நமக்கு கரெக்டாக சரியாக அழகாக சரியாமல் இருக்கும். அதனால் கண்டிப்பாக நான் வந்து கழுத்துடைய இறக்க வைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஃபார்முலா நீங்கள் யூஸ் பண்ணி ஷோல்டருடைய அளவை எடுங்க.
அதே மாதிரி ஷோல்டருடைய அகலம் வந்து நம்ம கழுத்துடைய இறக்கம் வைக்க வைக்க இந்த ஷோல்டருடைய சைடு பக்கத்தில் வந்து எப்படி நம்ம வந்து கால் இன்ச்சு அகலத்தையும் கம்மி பண்ணி நீளத்தையும் நம்ம கம்மி பண்ணி மேலே கால் கால் இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கு இல்லைங்களா, இதே மாதிரி தான் நம்ம வந்து கழுத்து இறக்க வைக்கிறோம் அப்படின்னா இந்த ஃபார்முலாவை கண்டிப்பாக நீங்கள் வந்து பயன்படுத்தணும். இந்த வீடியோவை பாருங்கள். இந்த ரெண்டு வீடியோவுமே பார்த்துட்டு இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது, இன்னும் உங்களுக்கு புரியல அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.